வணக்கம் நண்பர்களே. உங்கள் வீட்டில் மீன் தொட்டி வாங்கிட்டு சும்மா கிடக்கா பாருங்கள். அப்படி தான் எங்கள் வீட்லேயும் கிடந்தது. மெயின்டைன் பண்ண முடியாமல் ஒரு ஐடியா பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா செடி வளர்க்குறதுக்கு பாருங்கள், மணி பிளான்ட் செடி. இதில் மூணு வகையான மணி பிளான்ட் இருக்குது friends. Dark green, gold, marbles மூணுமே இருக்குது. அப்புறம் இந்த மெகாவா வரும்ல, அதுவும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். தண்ணிக்குள்ளேயும் வச்சு வளர்க்கலாம், வெளியே வச்சு வளர்க்கலான்ற ஐடியாவில் தான் இதை செட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, தெரியுதா எவ்வளோ வேர் விட்டுருக்குன்னு பாருங்கள் மணி பிளான்ட்டு. செம்மையாக வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். முயற்சி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் தான் இந்த செடியை இதை வளர்க்கவே முடியல ஃப்ரெண்ட்ஸ். தண்ணிக்குள்ளே வச்சு வளர்க்குறதுக்கு கொடுப்பாங்கல்ல லக்கி பேம்புன்னு, அதுதான் கடைசி மண்ணில் வச்சு எப்படியா உருவாக்கணும்னு முயற்சி பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பெர்மனெண்ட்டாகவே தண்ணிக்குள்ளே வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மண்ணும் தண்ணியும் நல்லா வளருது. இது ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் மீன் தொட்டி, கண்ணாடி தொட்டி சும்மா கிடக்கா வேஸ்ட் பண்ணாதீங்க. செடி வளங்க, நல்லா அருமையாக வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் தொட்டியில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போக்கப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா எவ்வளோ வேர் விட்டுருக்குன்னு பாருங்கள் மணி பிளான்ட்டு. டக்கு டக்குன்னு கட்டிங் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். யாராவது கேட்டாங்கன்னா இங்கே பாருங்க, மண்ணில் வளர்கிறத விட மணி பிளான்ட்டு தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா வளரும் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டு மீன் தொட்டியை பயனுள்ளதாக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.